இலங்கையினுடைய பாட சிலபஸ்ல ஒரு ஹிஸ்டரி இருந்தது, இப்ப தூக்கிட்டாங்க. அண்மை காலமா ஒரு மத ஒரு வெறி கொண்டவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அதை தூக்கிட்டாங்க. என்ன, பங்கரகம்மன் என்ற ஊர் வந்த வரலாறு புத்தகத்தில் எழுதப்பட்டு. பங்கரகம்மன் மகியங்கனை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பங்கரகம்மன்ங்கிற ஊர் எப்படி வந்துச்சு என்று கேட்டால், ஒரு சிங்கள மன்னனின் எதிரியிடம் இருந்து அந்த மன்னனை உயிரை கொடுத்து ஒரு முஸ்லிம் பெண் காப்பாத்தினாள். அவளை வெட்டி அறிஞ்சிட்டு போனாங்க. அப்ப கூட காட்டி கொடுக்கவில்லை. அந்த மன்னன் வெளியில வந்து அந்த முஸ்லிம் தாயினுடைய ரத்தத்தை அள்ளி உடம்புல பூசி மா ரக்கலே என்றான், என்னை காப்பாத்திய ரத்தம் என்றான். அதனாலதான் முஸ்லிம்களுக்கு மரக்கலையா என்ற பெயர் வந்துச்சு. மா ரக்கலை, என்னை காப்பாத்திய ரத்தம். அந்த தாய்க்காக வேண்டி அந்த ஏரியாவையே முஸ்லிம்களுக்கு அந்த மன்னன் எழுதி கொடுத்தான். அந்த ஊரு தான் பங்கரகம்மன. இது இலங்கையினுடைய பாட புத்தகம் சொல்லுது. அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாங்க, படித்தவர்களாக இருந்தாங்க, ஆட்சியாளர்களுக்கு ஆலோசனையாளர்களாக முஸ்லிம்கள் இருந்தாங்க. டிபி ஜாயா இது மாதிரி படிப்பிலே கல்வியை கொண்டு வந்த பலரை சொல்லலாம். இப்படிப்பட்டவர்கள் இருந்து வாழ்ந்த இந்த நாட்டில் முஸ்லிம் என்றாலே தூள்காரன் என்று சொல்ற அளவுக்கு போயாச்சு. முஸ்லிம் என்றால் காரி துப்புற அளவுக்கு போயாச்சு. முஸ்லிம்கள் அந்த பழக்கம் இப்ப எப்படி வந்துச்சுன்னு தெரியல. சமுதாய தலைமைகள் எங்கே? பள்ளிவாசல்கள் நிர்வாகங்கள் எங்கே? எப்படி சொல்ல முடியும் பள்ளிவாசல் நிர்வாகம் தடுக்கிறேன்? ஏண்டா வீடி கம்பெனி நடத்துறவர் தான் பள்ளி தலைவர், அவர் எப்படி போதையை தடுக்கிறார்? சிகரெட் விற்கிற ஏஜென்ட் செய்யறவர் பள்ளிக்கு சந்தா மறைக்க. அப்ப எப்படி நம்ம கிட்ட நல்லது நடக்குது சிந்திச்சு பார்க்கணும். நீங்க பள்ளிக்கு வசூலுக்கு போனா முதல்ல அவர்கிட்ட புத்தி சொல்லணும், பாப்பா உங்களோட காசு வேண்டாம், நீங்க வியாபாரம் பண்றீங்க, சிக்கெட்டு விற்கையல் முதல்ல அதை நிப்பாட்டுங்கன்னு சொல்லுவோம். அப்ப எந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயத்துல இந்த சீர்கேடுகள் நடந்துகிட்டு இருக்கு, முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன? அப்ப முஸ்லிம்கள் இந்த போதை வஸ்துக்கு அதிகமாயிட்டு போறாங்கிறது ஒரு புள்ளி விவரம். மெஜாரிட்டியில மூன்றாவது நாம இலங்கையினுடைய சனத்தொகையில புள்ளி விவரத்தின்படி நாங்க மூணாவது, 8% தான் முஸ்லிம்கள், 8% முஸ்லிம்கள். ஆனா ஜெயில போதை வஸ்து பாவனையிலும் விற்பனையிலும் பிடிபட்ட கைதிகள்ல முதல் சதவீதம் நம்ம தாங்க. அங்க அதிகமானவர்கள் முஸ்லிம்கள் தான். ஏன் இந்த நிலைமை? எப்படி இது நடக்குது? நம்முடைய சமுதாயம் விழிப்புணர்வு, ஒவ்வொரு பெற்றோர்களும் கண்ணம் விழிக்கணும். நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ரஆ மின்குமுல் முன்கர ஃபல்யுகய்யிரு பியதிஹி என்றாங்க. உங்களை யார் ஒரு பாவத்தை கண்ணால காண்றீங்களோ கையால தடுங்கிறாங்க. சந்தியில நின்றான் 12 மணி போறோம் நிக்காம போறான் வாரான்டா சந்தேகப்படுங்க, நமக்கு என்ன வா போன்னு போகாதீங்க, புடி.
இப்படி புதுசா குடியேறாங்க, வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வாரானுகள் இருக்கானுகள். சனம் பெறுது போகுது. என்னன்னு கேட்டா பெட்ஷீட் விற்கானாம், கதிரை செட்டு விற்கானாம், புதுசா வந்திருக்கா. அந்த கதிரை செட்டை 9 மாசமா வச்சிருக்கான், ஒன்றும் விற்கிது இல்லை. ஆனா வீட்டுக்கு வாடகை கொடுக்கான். பேருக்கு தான் கதிரை செட்டு வாப்பா, விற்கிறது தூள். ஒரு பாட்டி வீட்டுக்கு வாடகைக்கு வந்து பெட்ஷீட் விற்கிறேன். காலத்தால ஒரு கட்டு பெட்ஷீட் எடுத்துக்கு போயிட்டு வரோம். மொத்த பெட்ஷீட்டே 2500 ரூபா தான் பெறும் அந்த கையில் இருக்கிறது. அதை வச்சுக்கிட்டு 4 பேர் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்கானுகள். ஒரு டவுட்டு வந்து அந்த ஏரியாவில் உள்ள ஒருத்தர் அறிவிக்க வேண்டிய இடத்துல அறிவிச்சு விட்டார். அவனில் என்ன செஞ்சான், உளவுப்பட அவனில் வந்து அந்த ஏரியா பீச் ஏரியா தான், படங்க விரிச்சு நெல்லு காய வச்சேன். அவிய குடியிருந்த வீட்டு ஒழுங்கையில் படங்கு விரிச்சு நெல்லு காய வச்சு குந்திக்கு இருந்தான். ஒரு 2 நாள் நெல்லு தான் காய வச்சேன். ரெண்டாவது ஆண்டு ரவுண்டப் பண்ணி முழு பேரையும் பிடிச்சி அள்ளினேன். உங்களுக்கு தெரியும், சிலர் கேள்விப்பட்டிருப்பேன். என்ன சொல்றேன்னா காட்டி கொடுங்க. புதுசா வாரான், குடியிருக்கான், என்னமோ ஆள் போகுது வருகுது, என்னமோ நடக்குது, சம்திங் ராங், வாகனங்கள் வருகுது போகுது. இது கொஞ்சம் அவதானிக்க வேண்டிய ஒரு விஷயம், இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்முடைய ஊர், நம்முடைய தெரு, நம்முடைய பிள்ளைகள் விளையாடுற கிரவுண்டு, நம்முடைய மக்கள் போகக்கூடிய பாதை, இதுல அசிங்கம் பெறக்கூடாது.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.